ஒரு YouTube channel ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான ஆக்சசரிஸ் என்னன்னு தெரியுமா? ஆனால் என்னப்பா கார் மாதிரி கேட்குறிய ஆக்சசரிஸ், இல்லை பைக் மாதிரி கேட்குறிய ஆக்சசரிஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆனால் ஆமாங்க, YouTube channel ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான ஆக்சசரிஸ் என்ன அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதாவது அத்தியாவசியமான தேவைகள் மட்டும்தான். ஸோ இதில் முக்கியமாக எனக்கு இதெல்லாம் தேவை அப்படின்றதுனா, நான் ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படின்றது, ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள், ஒரு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படின்றது. முதல்ல ஒரு நல்ல ஒரு மொபைல், அதாவது கேமரா குவாலிட்டி கம்மியாக இருந்தாலும், இப்போ நானே வந்துட்டு கேமரா குவாலிட்டி கம்மி தான். ஸோ லைட் வெளிச்சம் சன்லைட் அப்படின்றதுனால இது குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். முப்பது மெகா பிக்சர் கொஞ்சம் அதிகம் தான், பட் இருந்தாலும் சொல்கிறேன், சிலலாம் பதிமூணு ஒன்பதுலாம் இருக்கும், கவலைப்படாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி லைட் வெளிச்சம் கவர் பண்ணி எடுத்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சரி, ஓகே. அதாவது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மொபைல் இருந்தாலே போதுமான ஒன்று. இதை வச்சு நீங்கள் வீடியோ அப்படின்றது வந்துட்டு அப்லோட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம், எடிட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். வீடியோ எடுக்கிறதுக்கு முதல்ல ஒரு ஸ்டாண்டு, அது நீங்கள் சேனலை பொறுத்து, நீங்கள் வந்துட்டு vlog பண்ண போறீங்க அப்படின்னா கையில் பிடிக்கிற மாதிரி சின்னதாக ஒரு ஸ்டாண்டு இங்கே இருக்கும் பாருங்க, இங்கே நான் வச்சிருந்தேனே, ஆ இங்கே இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்டாண்டு இது மாதிரி ஒன்று வாங்கிக்கலாம். இது வேணும்னா சொல்லுங்கள், இது வேற லிங்க்கு கொடுக்க முடியாது, இன்னும் மானிட்டேஷன் எனேபிள் ஆகலைல்ல. இது வேணா வாங்கிக்கோங்க, இது ஒன்று வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கையில் பிடிக்கிறத விஷயம்னா இது vlog-க்கு யூஸு. இல்லை நீங்கள் வீட்டில் இருந்து போட போறீங்க, ஸ்டூடியோல இருந்து பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்ட் அப்படின்றது வாங்கிக்கோங்க. ஸோ இது ஒன்று, முதல்ல ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் நல்ல ஒரு மொபைலு, அதுக்கப்புறம் நம்ம குவாலிட்டியாக ஒரு மைக் ஒன்று வாங்கிக்கோங்க. ஸோ நான் வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா இது ஒரு விலை ரெண்டாயிரத்தி எழுநூறுவா தான். நீங்கள் வேணால் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுக்குற அதில் ஜாயின் பண்ணுங்க. நான் லிங்க் அங்கே வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாட்ஸ்அப் சேனல் பேர் சொல்கிறேன், நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் போய் நீங்கள் சர்ச் பண்ணீங்கனாலே போதும். வாட்ஸ்அப் சேனல் இருக்கு பார்த்தீங்கன்னா அதில் போய் சர்ச் பண்ணுங்க. இல்லை வந்து நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் விடி தமிழ்னு சொல்லிட்டு டெலகிராமில் போய் சர்ச் பண்ணுங்க, இல்லை யூடியூப் இன்ஸ்டாகிராமில் போய் சர்ச் பண்ணுங்க, அதிலே வரும். ஓகே, இப்போ இது வந்துட்டு நமக்கு தேவை. ஸோ வந்துட்டு அடுத்தது நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா மொபைல் இருக்கு இல்லைங்களா. இப்போ ஓகே, நம்ம அவ்வளோதான், இதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா. இப்போ எனக்கு முக்கியமாக ஒரு ஏதாவது லைட் செட்டப் நீங்கள் பெருசாக எடுக்க போறீங்கன்னா லைட் செட்டப்புக்கு ஒரு லைட் ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்தது இதில் இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மைக்கு. அப்படி உங்களால் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்க முடியல, நூற்றம்பது ரூபா மைக்காவது வாங்கிக்கோங்க, அதுவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா மொபைல் மைக்கு கொஞ்சம் கிட்ட வச்சு பேசுனீங்கன்னா, விளாகுக்கு கண்டிப்பாக மைக் வாங்கி ஆகணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கிட்ட வச்சு பேசுனீங்கன்னா இந்த மொபைலோடைய மைக்கே வந்துட்டு சூப்பராக தான் இருக்கும். இது ஒன்று. ஸோ அடுத்தது நீங்கள் வாங்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கைன் மாஸ்டர் வாங்கணுங்க. கைன் மாஸ்டரோ அல்லது நீங்கள் பவர் பாயிண்டோ ஏதாவது ஒன்றும் இல்லை, மொபைல் எடிட் பண்ணுற மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் அப்படின்றது வாங்கணும். ஒரு மாதத்துக்கு ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அப்படின்றது வருது. நான் கைன் மாஸ்டர் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஸோ ஃபோட்டோஷாப் அப்படின்றது இப்போ நான் வந்துட்டு ஒன் இயர்க்கான பிளான் போட்டுட்டேன் அப்படின்றதுனால எனக்கு பிக்சார்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒன் இயர்க்கான பிளான் போட்டதுனால அது எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு எனக்கு ஒரு எட்நூறுவா தொள்ளாயிரம் ரூபாயிலே முடிஞ்சிருச்சு. அது ஒரு ஆஃபரில் வந்துச்சு, டக்குன்னு எடுத்துக்கிட்டேன். ஸோ ஆனால் நீங்கள் வந்துட்டு மந்த்லி மந்த்லி போனோம்னா ஒன் நைன்ட்டி நைன். ஸோ வந்துட்டு இது உங்களுக்கு எழுநூறுவா எட்நூறுரூவா கிட்ட எட்நூறுவா தொள்ளாயிரரூவா கிட்ட வந்துடும். ஸோ ஆ எட்நூறுரூவா தான் வரும். இது ஒன்று எட்நூற்றம்பது ரூபா சம்திங் வரும்னு நினைக்கிறேன். இது அவ்வளவுதான். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் யூடியூப் ஆல்ரெடி உங்களுடைய மொபைலில் இருக்கும், ஒய்டி ஸ்டுடியோ நீங்கள் வேணால் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இவ்வளவு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மெயில் ஐடி, அதை நீங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க.
இது மட்டும் இருந்தாலே ஒரு YouTube channel அப்படின்றது சூப்பராக ஆரம்பித்து கிரியேட் பண்ணி பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். Because நானும் அப்படி தான் ஆரம்பித்தேன், சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. ஏன் இர்ஃபானும் அப்படி தானே ஒரு இந்த ஃபோனை வச்சுட்டு மோ அதாவது ஹெட்ஃபோன் மைக்கை வச்சுட்டுலாம் பேசிட்டு போயிட்டு இருந்தாப்புல. ஸோ அந்த மாதிரி தான் இவரும் அதே தான், மதன் கௌரி அப்படி தான் பேசினாரு. ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். ஸோ நானும் அதை தான் பண்ணேன், அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது மட்டும் இருக்குன்னா தயவு செஞ்சு என்கிட்ட அது இல்லை இது இல்லைன்னு உங்களை பற்றி நீங்களே குறை பண்ணிக்காம தைரியமாக இருங்க. கண்டிப்பாக கண்டினியூஸாக வீடியோ போடுங்க. உங்களால் வந்துட்டு YouTube-ல சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும் அப்படின்றது என்னுடைய வந்துட்டு மிகப்பெரிய நம்பிக்கை. உங்கள் மேலே நீங்களும் நம்பிக்கை வைங்க, வர முடியும். ஏன்னா இது கடல், யார் அள்ளி அள்ளி குடித்தாலும் கடலில் இருக்க தண்ணி குறையாது, குடிக்கவும் முடியாது. ஓகே, நம்ம நாளைக்கு YouTube சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கீழே கேளுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.